Hello friends, welcome back to my channel. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோன்னா, வரலட்சுமி விரதத்திற்கான தாம்பூலம் என்ன கொடுக்கலாம், எந்த தாம்பூலத்தில் எந்த பொருள் வந்து நம்ம கொடுத்தா நமக்கு அதற்கான பலன் என்ன பலன் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தாம்பூலம்னாலே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இடம்பெறது வந்து வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்கில் வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவிகள் வந்து குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது இது நம்ம வந்து கொடுக்கும் பொழுது மகாலட்சுமியுடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தது நம்ம இந்த வாழைப்பழம் கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பலன் செஞ்சதுக்கான பலன் வந்து நமக்கு இருக்கும். மங்களத்தின் அடையாளமாக தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், பூ, தாலி கயிறு இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க சுமங்கலியாக நல்லா வாழுவாங்க அப்படின்றதுனால வாழ்த்தி கொடுக்கறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வருது இல்லையா, இதெல்லாம் நீங்கள் அதில் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது. மஞ்சள் குங்குமம்லாம் ஒரு சிலதுலலாம் வண்டு இருக்கா மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தாம்பூலம் கொடுக்கும் போது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம கொடுக்கறத அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதை வந்து தூக்கி எடுத்துலாம் போட்டுடக்கூடாது. நம்மளே நிறைய ஃபங்க்ஷனுக்கு போவோம், இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் டப்பாலாம் கொண்டு வருவோம் பார்த்திங்களா. அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அது குங்குமம்லாம் ஒரு மாதிரி இந்த கலரில் இருக்கும், பவுடர் மாதிரி இருக்கும். அது நம்ம நெத்தியில் வச்சாலும் அது ஒட்டாது, அதை தூக்கி தான் நம்ம போடுவோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த டப்பா வாங்கினா நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு நீங்கள் அதை இருக்கிறத நீங்கள் கீழே கொட்டிட்டு உங்கள் வீட்டில் வந்து தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் தனியாக வாங்கி இதில் வந்து ரீஃபில் பண்ணி க்ளோஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இந்த டப்பா வாங்கி இதில் தான் கொடுக்கணுன்னு இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஜிப்லாக் கவர் வந்து சின்னதாக வாங்கிக்கிட்டு அதில் போடலாம். ஒரு பேப்பரில் அந்த மாதிரி கூட நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து மடித்து வந்து நீங்கள் தாம்பூலத்தில் வந்து வைக்கலாம். இன்னொன்று, இந்த மஞ்சளுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கு மஞ்சள் வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கிழங்கு மஞ்சள் குண்டாக இருக்கும் இல்லையா, அது வந்து இழச்சி போடுறது வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அது கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து லீஃப் டைப்லலாம் கூட அழகழகாக இருக்கும். இந்த மாதிரியில் கூட நீங்கள் வாங்கிட்டு மஞ்சள் பவுடர் பொடி, குங்குமம் இதை வந்து கூட நீங்கள் கொடுக்கலாம். பட் இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமமே கிடையாது. அதனால் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் நம்ம கொடுக்கறது. வளையல் நமக்கு கொடுக்கறதுனால என்ன பலன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் வந்து மன நிம்மதி அடைவார்கள்னு சொல்லுவாங்க. ஸோ வளையல் வந்து கண்டிப்பாக வைக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தீர்க்க சுமங்கலத்திற்கு வந்து அடையாளமாக விளங்குவது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், பூவு, தாலி கயிறு. தாலி கயிறு வந்து நல்லா திக்காக இந்த மாதிரி இருக்கா மாதிரி நீங்கள் வாங்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் பிட்டு. ப்ளவுஸ் பிட்டு வந்து நம்ம தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கும் பொழுது வஸ்திரதானம் பண்ணதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் ப்ளவுஸ் பிட் வந்து நம்ம வச்சு கொடுக்கணும். ப்ளவுஸ் பிட் கொடுக்கும் பொழுதும் வந்து நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக பார்த்து கொடுக்கறது தான் நல்லது. அவங்க அதை தச்சு போடுற மாதிரி இருக்கணும். ப்ளவுஸ் பிட் வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக், ஒயிட் இந்த ரெண்டு கலரை தவிர்த்து நீங்கள் எல்லா கலரும் வந்து கொடுக்கலாம். தாம்பூலத்தில் நம்ம சீப்பு வச்சு கொடுக்கும் பொழுது கணவனுடைய ஆயுள் வந்து நீடிக்கும்னு சொல்லுவாங்க.
கண்ணாடி கண்ணாடி வந்து நம்ம தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பொருள்லாம் தாம்பூலத்தில் வச்சு கொடுக்குறோமோ அதோடைய பிரதிபலிப்பின் மூலமாக அனைத்துமே வந்து பன்மடங்கு அதிகரிக்கும்னு ஒரு ஐதீகம். மருதாணி வந்து மகாலட்சுமி வாசம் புரிகிற ஒரு பொருள், அதனால் மருதாணி கோன் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த தாம்பூலத்திலேயே வந்து நம்ம வைக்க வேண்டிய இன்னொன்று ஒன்று இருக்குது, அதாவது தட்சணை. தட்சணை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சது வைக்கலாம். ஒரு ரூபா வைக்கலாம், அஞ்சு ரூபா வைக்கலாம், பத்து ரூபாய் வைக்கலாம், உங்களுடைய வசதிக்கேற்றாற் போல் வந்து வைக்கலாம். தட்சணை வைத்து தாம்பூலம் கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அளவில்லாத செல்வம் வந்து பெருகும்னு ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ தட்சணை வந்து தாம்பூலத்தில் வந்து வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் வந்துட்டு நம்ம தாம்பூலம் வந்து சுமங்கலி பெண்கள், அதுக்கப்புறம் வந்து கன்னி பெண்கள் இவங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கலான்றதை வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி கூட்டிகிட்டு வர குழந்தைக்கு வந்து நம்ம சாக்லேட் இது போல் கம்மல் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்களாக இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பென்சிலு, பென்னு, ரப்பரு, ஸ்கேலு இந்த மாதிரி செட்டாக கூட விற்கும். இல்லைன்னா தனித்தனியாக கூட நீங்கள் வாங்கி கூட கொடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து இந்த நோட் புக்ஸு இந்த மாதிரி படிப்புக்கு சம்மந்தப்பட்ட தேவையான பொருட்கள் கூட நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. தாம்பூலமில் வந்து நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். இது போல் கிளிப்பு, பேண்டு, ஹேர் கிளிப்ஸு, அப்புறம் வந்துட்டு நெயில் பாலிஷு, நிறைய திங்ஸுங்க இருக்குது. அந்த மாதிரி கூட உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வரைக்கும் வந்து தாம்பூலமில் என்னென்ன பொருள்லாம் கொடுக்கலாம், அதற்கான பலன்கள்லாம் வந்து பார்த்தோம். இப்போ ரிட்டன் கிஃப்ட்டு ரிட்டன் கிஃப்ட்டு என்ன கொடுக்கலான்றதை வந்து பார்க்கலாம். இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இந்த முருகர் வேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் ஷாப்லலாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இதை வந்து நீங்கள் கார் டேஷ்போர்டில், அதுக்கப்புறம் உங்களுடைய பூஜை ரூமில் இது மாதிரி வந்து வச்சுக்கலாம். மற்ற பொருள் எது கொடுத்தாலும் அவங்க யூஸ் பண்ணுவாங்களா, அதை வேறு யாருக்குனா கொடுத்துருவாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது. பட் இந்த முருகர் சம்மந்தப்பட்டது இந்த வேல் இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க வீட்டில் ஆல்ரெடி அது வச்சுருந்தாலுமே அவங்க யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசே வராது. முருகரே நம்ம வீடு தேடி வந்துட்டார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து அவங்க யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வச்சுப்பாங்க. அவங்க அதை வச்சு அவங்க யூஸ் பண்ணி அதுக்கான பலன் வந்து அவங்க அடையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது இரட்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வேல் இதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முருகர் வேல் தான் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, சின்ன ஒரு காம்பேக்ட் சைஸில் இருக்கிற ஃபோட்டோ, அது வந்து முருகர் ஃபோட்டோ இருக்கட்டும், சுவாமி சம்மந்தப்பட்டது எது கொடுத்தாலும் வந்து உங்களுக்கு அதுக்கு நல்ல பலன் தான் வந்து கிடைக்கும். ரிட்டன் கிஃப்ட்டுன்ட்டு நீங்கள் போய் கேட்டாலே உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இது போல் வந்து மகாலட்சுமி தாயார் இவங்களும் டேஷ்போர்டில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கம்மி பட்ஜெட்லேயே வந்து கிடைக்கும். இதை கூட நம்ம தாராளமாக வந்து கொடுக்கலாம் தாம்பூலத்தில் வச்சு. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு எனக்கு வசதி இல்லை, பட்ஜெட் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றவங்க வந்து மெயினாக என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, அதுக்கப்புறம் ரெண்டு வளையல், இது மட்டும் நீங்கள் கொடுத்தாலே போதும். மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வரலட்சுமி விரதம் வந்து நீங்கள் தயவு செஞ்சு கடன் வாங்கி மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. உங்ககிட்ட என்ன காசு இருக்கோ அதை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். வீட்டுக்கு யாரையும் வரவழைக்க முடியலையா, நீங்கள் மனதார நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை நினச்சி கலசம் வச்சோ இல்லை ஃபோட்டோ வச்சோ நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு அம்மனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே போதும். வரலட்சுமி விரதம் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு ரெண்டு வருஷம் பண்ணிவிட்டு இந்த இயர் வந்து என்னால் பண்ண முடியல, அதனால் நான் விட்டுறலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் தயவு செஞ்சு முடிவெல்லாம் எடுக்காதீங்க. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுடைய பூஜையை வந்து ஏற்றுப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கிங்க. அடுத்த வருஷம் எனக்கு வந்து பொருளாதார அடிப்படையில் வந்து கொஞ்சம் நான் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மனதார நீங்கள் நினச்சி வழிபட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மகாலட்சுமி தாயார் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வரலட்சுமி விரதம் ஒன்ஸ் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சிம்பிளாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சிம்பிளாக வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி ம மன நிறைவோடு வந்து பூஜையை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாம்பூலம் கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கணும். ஒருத்தருக்கு வந்து கூட ஒரு பொருள் கொடுக்கறது, ஒருத்தருக்கு வந்து அதில் குறைவாக கொடுக்கறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே ஈவனாக கொடுக்கணும். வீட்டுக்கு வரவங்க அனைவருக்குமே வந்து நீங்கள் தாம்பூலம் கொடுக்கணும். இதில் வந்து வயது பாகுபாடு வந்து பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து சுமங்கலி, இவங்க வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்கக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி தாயார் வந்து யார் ரூபத்தில் வேணாலும் நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு வருவாங்க. அதனால் யார் மனசையும் வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தாமல் வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிங்க. இதுதான் முதல் முறை வந்து நான் வரலட்சுமி விரதம் வந்து பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பாக நீங்கள் வந்து பூஜை பண்ணி முடிக்கணும்னு சொல்லிட்டு நான் மகாலட்சுமி தாயார்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.